வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். போன வாரம் நம்மளோட மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா Nifty, bank Nifty, Nifty I T எல்லாமே வந்து ஒரு பெரிய புயல் அடித்த மாதிரி இருந்தது. ஸோ இன்வெஸ்டர்ஸ் மத்தியில் வந்து ரொம்ப ஒரு கன்ஃபியூசன் ஸ்டேஜ். என்ன சார் மார்க்கெட் கீழே விழுந்துகிட்டே இருக்குது, என்ன மாதிரி இப்போது இதோட இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும், ஏறுமா இறங்குமா, இல்லை ஃபர்தராக வந்து எக்கச்சக்கமாக விழுமா, அந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸுக்கு நடுவில் வந்து இந்த வாரம் வந்து நம்ம இன்டர்வியூ வந்து ஆஸ் யூஷுவல் வந்து நிஃப்டி வீக்லி லெவல்ஸும் பார்க்க போகிறோம். Bank Nifty weekly levels, Nifty I T levels மூணுத்தையும் வந்து முதல்ல எப்பவும் பார்க்குற மாதிரி பார்க்கறதுக்கு நம்ம இப்போது போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி வீக்லி லெவல்ஸ் க்ளோஸ் ஆகிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா Nifty spot twenty three thousand five hundred and eighty செவனில் மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கு. Which is நம்ம வந்து போன வாரத்தில் வந்து சொல்லியிருந்த மாதிரி மார்க்கெட் வந்து செல்லிங் ஜோனில் தான் இருக்குது. Twenty three thousand five eighty செவன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு strong support. Twenty three thousand eight hundred இருந்த ஸ்ட்ராங் சப்போர்ட்டை உடச்சி கீழே வந்திருக்கு. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா twenty three thousand five eighty செவன்ன்றது ஒரு லோயஸ்ட் வேல்யூ. அது which is near to twenty three thousand two hundred and sixty levels. இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வந்து லோ, அங்கேருந்து மார்க்கெட் பிக்கப் ஆகி தான் வந்து ஹையர் சைட் போச்சு. That is twenty four thousand eight fifty seven levels வரைக்குமே மார்க்கெட் வந்து மூவ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அகெயின் வந்து it is coming near twenty three thousand two sixty. It's a very very கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷனில் தான் வந்து நிஃப்டி ஸ்பாட் இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ ரெசிஸ்டன்சஸ் இந்த வாரம் ரெசிஸ்டன்சஸ் பொறுத்தளவுக்கு twenty four thousand is the central line. First ரெசிஸ்டன்ஸே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்றது வந்து டைட் ரெசிஸ்டன்ஸாகவே இருக்குது. அது தாண்டும் போது further resistance twenty four thousand three hundred, twenty four thousand six fifty, twenty five thousand eighty. இது வந்து ரெசிஸ்டன்ஸ் சைட். சப்போர்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா twenty three thousand four hundred, twenty three thousand one fifty, twenty two thousand seven hundred வரைக்குமே இந்த வாரத்துக்கு வந்து as per data as per data வந்து இந்த வாரத்தில் இவ்வளோ தூரம் வர சப்போர்ட் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பவும் சொல்கிற மாதிரி லாஸ்ட் வீக் இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பேன், weekly open price is very very important. Weekly open ப்ரைஸுக்கு கீழே மார்க்கெட் விழுந்துச்சுன்னா அங்கேருந்து ஒரு ஒரு சின்ன ஃபால் இருந்துகிட்டே இருக்கும். Open price, weekly open price, that is Monday open ப்ரைஸுக்கு மேலே மார்க்கெட் முடிஞ்சால் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்ற மாதிரி தான் நான் எவ்ரி வீடியோவில் சொல்லிகிட்ருப்பேன். ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ப்ரைஸுக்கு கீழவே இருந்தது. அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்ட் டேஸ் வந்து கீழே விழுந்தது. அதுக்கு காரணம் வந்து வேரியஸ் ரீசன்ஸ், குளோபல் ரீசன்ஸ் எல்லாருமே வந்து எல்லாருக்குமே இப்போ நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே தெரியுன்றதால நான் டீப்பாக அதுக்குள்ளே போகலை. ஸோ இந்த twenty three thousand two sixty break ஆகும் பட்சத்தில் twenty three thousand one hundred to twenty two thousand seven hundred அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு இந்த வாரத்துக்கு உண்டான ஒஸ்ட் டவுன்ஃபால்ன்றது வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம bank Nifty bank Nifty weekly levels பொறுத்தளவுக்கு க்ளோஸ் ஆகிருக்கிறது fifty thousand seven hundred and fifty nine. Resistances are fifty two thousand three hundred, fifty three thousand three hundred, fifty four thousand hundred. Supports are fifty one thousand two hundred, fifty thousand three hundred, forty nine thousand five hundred. Central line is fifty one thousand eight hundred and worst support is fifty thousand four hundred and forty nine thousand eight hundred. So இதுதான் வந்து பேங்க் நிஃப்டியோட டேட்டா. ஆஸ் பர் ஃப்ரைடேயோட டேட்டாவை வச்சு நம்ம கம்மிங் வீக் எப்படி இருக்குன்றதை நம்ம ரெசிஸ்டன்சஸ் அண்ட் சப்போர்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா worst support is forty nine thousand eight hundred. So forty nine thousand eight hundred கீழே ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்றது ஒரு சிம்பிள் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான் இருக்குது. பட் பேங்க் நிஃப்டியும் வந்து பார்த்திங்கன்னா looking weak and third. Nifty I T weekly levels இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து பேங்க் நிஃப்டி வந்து ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தது, ரொம்ப மேலே இருந்தது. ஸோ ஹையர் ஹை பிரேக் பண்ணணுன்னு தான் எல்லோரும் ஃபீல் பண்ணாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஆப்போசிட் சைடு ரியாக்ட் ஆகி ஃபர்தர் டவுன் சைடு வந்துருக்கு. அண்ட் நிஃப்டி ஐடி அதே மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங், பட் க்ளோஸ் ஆகிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா forty three thousand seven seventy one. So last week வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெரிய செல் ஆஃப் வந்திருக்கு. Resistances are forty five thousand three hundred, forty five thousand eight hundred, forty six thousand seven hundred. Supports are forty two thousand nine hundred, forty two thousand three hundred, forty one thousand six hundred zones. Central line is forty four thousand four hundred levels. Worst support is near forty two thousand nine ninety, forty two thousand five hundred. So almost வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபார்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடெல்லாம் பிரேக் பண்ணும் பட்சத்தில் சப்போர்ட்ஸ் வந்து forty two thousand three hundred to forty two thousand one sixty வரைக்குமே லெவல்ஸ் வந்து ஐடிக்கும் இருக்குது. ஸோ இதுதான் இந்த மூணு இண்டெக்ஸோட லெவல்ஸை நம்ம இப்போ பார்த்தோம். மண்டே ஆஸ் பர் இந்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வீக்காக தான் இருக்குன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ மண்டே ஈவினிங் டேட்டா எப்படி இம்ப்ரூவ் ஆகுதுன்றதை பார்த்துட்டு நம்ம வந்து ஃபர்தர் ஆன் டெய்லி பேசிஸில் ஆடியோ வர்றதில் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அடுத்தடுத்து எப்படி இருக்கும்னு. ஸோ நெக்ஸ்ட் பொறுத்த அளவுக்கு இப்போ நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க போகிறது இந்த மாதிரி ஒரு பெரிய டவுன்ஃபாலில் வந்து நம்ம வந்து எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்தெந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணலான்றது தான் இம்பார்ட்டன்ட் ஜோன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா டவுன் சைடை வந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ணுவாங்க by investing in sector sector பேசிக்காக வந்து செக்டார் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரெடியாக இருப்பாங்க, ரொம்ப கீனாக இருப்பாங்க. இந்த மாதிரி டவுன் சைடு வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி. ஸோ இதில் பொறுத்தளவுக்கு நான் ஒரு சின்ன ஐடியாஸ் ஃபார் ஆல் செக்டார்ஸில் இருக்கிற நல்ல லீடர்ஷிப் கம்பெனிஸ் எது எதுன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ் கொடுக்கறதுக்காக தான் இப்போ நான் ட்ரை பண்ணியிருக்கேன். That is banking, financial services and insurance. Banking, financial services and insurance இந்த பொறுத்தளவுக்கு Axis Bank, State Bank of India, Nippon K M C, S B I Life. இது வந்து பேங்கிங், ஃபினான்சியல் சர்வீசஸ், இன்சூரன்ஸில் இந்த ஸ்டாக்ஸை வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். லோயர் சைடு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு அக்குமுலேட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு ரேலி வரும்போது ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்குறதுக்கு probabilities are more. Auto sector பொறுத்த அளவுக்கு ஹீரோ மோட்டார் கார்ப், மாருதி, எம்என்எம் இந்த மூணுத்துலேயும் வந்து நிறைய ப்ராபபிலிட்டிஸ் டு ரிவர்சல் இருக்குது. பாட்டம் அவுட் ஆகிருக்கு இந்த மார்க்கெட்டுக்கு. அதனால் இந்த இந்த ஸ்டாக்ஸ்லலாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ரியல் எஸ்டேட்ஸ் பொறுத்தளவு காத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ், நான் எப்போவும் சொல்கிற மாதிரி காத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து சேல் பண்ணியிருக்காங்க. அது வந்து உங்களுக்கு வந்து பேலன்ஸ் ஷீட்லேயே நல்லா வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ ரியல் எஸ்டேட்ஸ் பொறுத்தளவுக்கு ஜெம் வந்து காத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஐடி பொறுத்தளவுக்கு கேபிஐடி டெக்னாலஜிஸ். நான் சொன்ன மாதிரி ஐடியில் வந்து பார்த்திங்கன்னா லீடர்ஷிப் கம்பெனிஸ்னு இன்ஃபோசிஸ், டிசிஎஸ்லாம் இருந்தால் கூட இப்போதைக்கு ஏஐ எல்லாமே மிக்ஸ் ஆகி வர்றதால கேபிஐடியில் கொஞ்சம் பெரிய க்ரோத் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கேபிஐடி ஃபாலோ பண்ணலாம். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பொறுத்தளவு மீடியா என்டர்டெயின்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜி லிமிடெட். ஜி லிமிடெட் வந்து பார்த்திங்கன்னா ஒஸ்ட் ஹிட். எப்போவுமே ஒஸ்ட் ஹிட் கவுண்டர்ஸ் தான் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணோம். அது வந்து சோனி மெர்ஜர் வந்து ஒன்று போயிட்டே இருக்குது. ஒரு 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 லாங் ஜேர்னி மாதிரி அது வந்து சரியாக மி ஃபிக்ஸ் ஆகாமல் இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் பாட்டம் சைடு வந்துகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா worst hit in Zee Limited வந்து பார்த்திங்கன்னா around one forty one fifty அந்த லெவலில் இருக்குது. In between hundred and ten to one forty one fifty லெவல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதை அக்குமுலேட் பண்ணும்போது இது பெரிய ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. When mergers வந்து சோனியோடலாம் ஆயிடுச்சுன்னா ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ் இது சூப்பராக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கன்சூமர் டூரபிள்ஸ் கன்சூமர் டூரபிள்ஸ் பொறுத்த அளவுக்கு சேன் டிஎல்எம் சேன் டிஎல்எம்மை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். அதில் நிறைய இன்ஸ்டிடியூஷன் பையிங்கெல்லாம் இருக்குது, அதனால அதை பார்த்துக்கலாம். Pharma and hospitals pharma and hospitals பொறுத்தளவு மெட்ரோபாலிஸ் ஹெல்த் கேர், நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், Metropolis Health Care, Global Health, Doctor Reddy's, Sun Pharma இதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஏவியேஷன் பொறுத்தளவுக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம். டெலிகாம் பொறுத்தளவுக்கு பாரதி ஏர்டெல் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். எனர்ஜி செக்டர் பொறுத்தளவு J S W Energy and Coal India இதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். And short term watch list, இந்த வாரத்துக்கு உண்டான நெக்ஸ்ட் வீக் உண்டான ஷார்ட் டேர்ம் வாட்ச் லிஸ்ட்டில் வந்து ஒரு மூணு ஸ்டாக்ஸை வந்து கன்சிடர் பண்ணலாம். எம்தார் ஈக்விட்டி எம்தார் ஈக்விட்டி ஜிந்தால் ட்ரில்லிங், டேட்டா பேட்டர்ன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த டவுன் சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணி வச்சிங்கன்னா இதை வந்து ஒரு ஓவரால் நீங்கள் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் பீரியடுக்கு நீங்கள் ஹோல்ட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து ஜாஸ்தி கொடுக்கறதுக்கு There is a probability, high probability இருக்கிறதால இந்த மூணு கவுண்டர்லேயும் நீங்கள் வந்து கரண்ட் மார்க்கெட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். ஃபர்தராக கொஞ்சம் டவுன்ஃபால் வந்தாலும் அக்குமுலேட் பண்ணிவிட்டு த்ரீ மந்த்ஸுக்குள்ளே ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறது, ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆர் மோர். அதனால நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஸ்டாக்ஸை வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ இந்த வாரத்துக்கு உண்டான எல்லாமே நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். வணக்கம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.